என் தம்பி சகாதேவா, என் தம்பி தம்பி என் அபயத்தை நீ காக்க வேணும். என் தம்பி சகாதேவா, என் தம்பி எனக்கு அங்க பையன் தம்பி அபயமப்பா. அடடடடடட, அழுத்தே
யாரு யாரு?
மத்தியர்றா மத்திய தவிர சவுத் கட்டிலே
ஏய், என் தம்பியானத்தவர் யாரு? யாரு?
என்னனை அழைத்தது யாரு?
என்னை அழைத்தவர் யாரு? யாரு?
நீ சகாதேவா, தம்பி சகாதேவா, அடாடாடா ஒரு அடடடடட, அழுத்தே ஏய் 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 அழுத்தே தம்பி சகாதேவா.
அண்ணா, அண்ணா, அண்ணா,
தம்பி ஆளுடா காசு காசா
அண்ணா,
போடு ஓட்டு போட்டு
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
ஆடுறாரு. எனக்கு போச்சு என்ன அண்ணா உன்னது காலு வேற எடுத்தாங்க.
என் அண்ணா உன்னது பாதம். எங்க அண்ணா,
போடு உட்காரு உட்காருடா.
அண்ணா தருணமே.
என்ன அண்ணா அண்ணா
தம்பி சகாதேவா, நலமாக இருக்கிறீர்களா? தம்பி
அண்ணா மல்லிகை முல்லிகை மலர் பாத பறித்த வந்து உன் சரணமே நான் பணிந்தேன் அண்ணா. அண்ணா அண்ணா
சகாதேவா, சற்றேனோ பன்னெண்டு வருடம் காடு வனவாசமும் ஓர் வருடம் அஞ்ஞாத வாசமும் கழித்து வந்தாய்.
சரி அண்ணா.
சற்றேனும் அண்ணன் காடு வனவாசம் நம்மளை துரத்தினா அப்படி என்பதற்காக சரிதேனும் சற்றேனும் மனதிடத்துல சஞ்சலம் இல்லாமல் படிக்கு உன் அண்ணன் தருமறு போல என்னை நினைத்து இவ்வளவு கொடுமைகள் செய்த என்னையும் என் பாதத்தை பணிந்திருக்கிறாய்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாண்ணா.
வாழ்ந்திருப்பாய் வையுளிலே பல்லாண்டு காலம். ஆனால் ஒரு விஷயம் அல்லவா, சற்றேனும் அண்ணன் மீது ஏதாவது கோபம் எனக்கு இருக்கிறதா?
அண்ணா என்னடா கோபம்? கோபம் இல்லைண்ணா. ஏன்னா அப்படியா இருந்தாலும் என்ன விஷயமா நான் வந்திருக்கேன் அண்ணா.
அண்ணா, அபயம் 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 என்பதற்காக
அபயம் அபயம் சொல்றீங்களே, அது என்ன விஷயம் அண்ணா?
என்ன அபயம் என்பதற்காக என்ன அபயம்?
என்ன அபயம்? ஆமா என்ன அபயம்ண்ணா?
என்னுடைய அபயத்தை நான் கூற வேண்டும் என்றால் சகாதேவா, சற்றேனும் மனமானது கோணாமல் படிக்கு என்னுடைய அப அபயத்தை நான் உள்ளதே உள்ளவாறு நான் கூற வேண்டும் என்றால் எனக்கு நீ சத்தியத்தை செய்து தர வேண்டும்.
ஏ அண்ணா ஏ ஏ எனக்கு சத்தியம் அண்ணா, நம்ம தான் அண்ணன் தம்பிங்க, என்ன சத்தியம்? உங்களுக்கு என்னதான் ஆபத்து சொல்லலாம்?
சகாதேவா, நான் எனக்கு நேர்ந்த அபத்தை உன்னிடத்துல சொல்லணும்.
ஏ ஏ
சத்தியத்தை சத்தியம் நான் சொல்வதாக இருந்தா நீ எனக்கு சத்தியத்தை செஞ்சா நான் சொல்றேன், இல்லையா இந்த இந்த பக்கத்துல யாரெல்லாம் வரார்களோ அவர்களிடத்துல அபயம் என்பதற்காக போய் அவர்கள் செய்யக்கூடிய உதவியை நான் தப்பித்துக் கொள்கிறேன்.
இருந்தால் ஆ ஆ ஆ ஆ ஆ அண்ணா இருந்தா சத்தியம் பண்றேன் இருந்தா.
நான் போயிட்டு வரேன்பா.
அண்ணா அண்ணா சத் அண்ணா சத்தியம் செய்தேன் அண்ணா.
தவிட மாட்டாரே.
அண்ணா சத்தியம் செய்தேன் அண்ணா. இந்த சமாளியத்தால் அறிய
சபையோரும் தான் அறிய அர்த்தரும் சாட்சியாக ஹரிபரந்தாமர் சாட்சியாக
அண்ணா பாண்டவர் சாட்சியாக, என் மேலே சாட்சியாக,
அர்த்தரும் சாட்சியாக ஹரிபரந்தாமர் சாட்சியாக
அரித்தரும் சாட்சியாக, அரிப்பரந்தராவ சாட்சியாக,
உன் மனதிலே நினைத்த செய்தி சிறப்புடன் பலிதமாகும்.
உன் மனதில் இருந்த செய்தி சிறப்போடு பணிந்தேன் அண்ணா.
சிறப்பு பலிதமாகும்.
அண்ணா
அகிலமும் சாட்சியாக
சத்தியம் செய்தேன் சபையரும் தானறிய, அண்ணா ஐந்து பாண்டவர் சாட்சியாக, என் மேல சாட்சியாக உங்க சத்தியம் செய்தேன் அண்ணா.
தானறிய சாட்சியாக சத்தியம் எதை கேட்டாலும் செய்கிறாய், சத்தியம் தானே?
ஆமா, எதை கேட்ட சத்தியம் அண்ணா? சத்தியம் செய்தால் இருந்தாலும் உங்களுக்கு எதனால ஆபத்து? என்னன்னா ஆபத்து சொல்லலாம்?
எதற்காக உன்னிடத்துல சத்தியத்தை பெற்றேன்னு தெரியுமா?
ஆமாண்ணா,
ம்
ஏன்னா ஆபத்து
தம்பி, அந்த ஐவரையும் வெட்டி இந்த அகிலத்தை ஆள வேணும்.
அண்ணா, அண்ணா, என்ன சொல்றீங்க?
சகாதேவா
ஏய், அண்ணா, என்ன வச்சிருக்கீங்க?
கோபமுன்றா
நோய்
என் தம்பியே,
அண்ணா,
என் தம்பியே
அண்ணா, என்னண்ணா?
சகாதேவா,
ஏய் அண்ணா, ஆண்டவர்கள்,
நானும் அந்த தருமனின் சிரமறுத்த
ஏய் துரியோதனா, வேண்டாம் வேண்டாம்.
இந்த நான் தரணியை ஆள வேணும்.
ஏய் என்னடா என்ன?
உன் அண்ணன் தருமனின் சிரமறுத்து இந்த தரணியை ஆள வேண்டும்.
என்ன வெட்டுமா? என் பெரியப்பாடா வெட்டுமா? முடியாது.
அந்த பீமனின் சிரமறுத்து
அண்ணா, என்ன
நானும் நான் பீமனின் சிரமறுத்து
தீவிரம் பேசுறீங்க? அண்ணா வேண்டாம் அண்ணா, முடியாது.
அந்த பீமனின் சிரமறுத்து நான் புவனத்தை ஆள வேண்டும்.
அண்ணா, என்ன என்ன என்ன
என்ன வார்த்தை சொன்னா?
என்ன வார்த்தை சொன்னா? என்ன அண்ணா,
சகாதேவா,
அண்ணா, அண்ணா, என்ன வார்த்தை?
ஏய்,
அண்ணா, என்னண்ணா சொல்றீங்க அண்ணா? ஏன்னா
சத்தியம் கிடத்துக்கு சத்தியம் பண்ணிட்டா அர்த்தரும் சாட்சியாக, ஹரிபரந்தாமர் மீது சாட்சியாக, ஆகாயத்தின் மீது சாட்சியாக, பூமாதேவியின் மீது சாட்சியாக, ஐவ பஞ்ச பாண்டவர் மீது சாட்சியாக, சிந்தையை உன் சிந்தையில் நினைத்த செய்தி சிறப்புடன் பலிதமாகும்.
சாட்சியாக சாட்சியாக
எந்த ஒரு குறை இருந்தாலும் நான் தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லி சத்தியம் பண்ண இல்ல சகாதேவா, எப்பேர் கொண்ட சத்தியம் தெரியுமா?
ஆமா அண்ணா, எப்படி
நீ எனக்கு என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன என்ன?
இந்த அகில உலகத்துல ஐவ பஞ்ச பாண்டவரும் இல்லாமல் படிக்கு உன் அண்ணன் தாரா புகழ்படுத்த தருமருடைய சிரமறுத்து மாமன்னன் துரியராஜன் தரணி எல்லாம் ஆள வேண்டும்.
அம்மா, என்ன வச்சிருக்கீங்க? ஏன்னா
பீமனின் சிரமறுத்து இந்த புவனத்தை ஆள வேண்டும்.
சரி
அர்ஜுனனுடைய சிரமறுத்து நான் இந்த அகிலத்தை ஆள வேண்டும் மாமன்னன் துரியராஜன். உம்
அண்ணா, ஏன்னா மாவன் சத்தியம் பண்ணா எங்க பெரியப்பா சித்தப்பா தலை வெட்டுமா?
உம்
முடியாதுண்ணா. நோய் என்ன வச்சிட்டு இருக்கீங்கண்ணா?
ஏய் என்றா பெதற்றா?
என்னண்ணா?
சத்தியம் நீதான் சத்திர குலத்துல வம்சத்துல வாக்குப்பட்டவன் அல்லவா? சத்தியத்தை தவற மாட்டாய்.
ஏய்
போருக்கு தவறாத குருகுல வம்சம், சத்தியம் தவறாத சந்திரகுல வம்சத்துல வாக்குப்பட்டு விட்டு ஏண்டா நான் உன் அண்ணன்களோட சிரத்தை இருக்குன்னு சொல்றேன், நீ ஏடா என்னை வெட்டனோட்ட கத்தி தூக்கிட்ட வெட்டுறா
ஆமா. ஆ ஏய் வெட்டுறா டேய் வெட்டுறா. போ.
வெட்டுறா.
அப்பா பட்டனே சக்தி ஃபர்ஸ்ட் பண்ணிருக்காது முதல்ல. அண்ணா அண்ணா
அதனால இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்?
என்ன?
பன்னெண்டு வருடம் காடு வனவாசமும் ஓர் வருடம் அஞ்ஞாத வாசத்துல உங்களை காடு வனவாசமாக அனுப்பி வைத்தேன்.
சரி.
அனுப்பி வைத்தோன்ன அனைத்தையும் முடித்து விட்டு பங்குள்ள பிரகாரம் பாதி நாடு கேட்டீங்க.
ஆமா.
நாட்டை கொடுக்க ஒரு மாரணத்திற்காக யாரு?
ஆ ஆ யாரு?
கோபால கண்ணன் பத்து எட்டு பதினெட்டு நாள் பாரத போர்க்களத்தை துவக்கம் செய்தான்.
ஆஹா
அந்த பாரத போர்க்களத்துல இந்த பாண்டவர்கள் நாங்கள் இந்த கௌரவர்கள் நாங்க என்ன செய்தால் இந்த கௌரவர்களுக்கு வெற்றி வரும் அப்படி என்பதற்காக பஞ்சாங்கங்கிறது யாருக்கெல்லாம் சம்பந்தம்?
ஆ ஆ ஆ ஆ யாருக்கு?
இந்த அகில உலகத்தோர் எல்லாத்துக்குமே பொதுவானதான் உன்னிடத்துல இருக்கக்கூடிய சாஸ்திரம்.
ஆமா, சாஸ்திரம்.
அதனால இந்த பாரத போர்க்களத்தில் என்னென்ன செய்தால் எப்படி வெற்றி பெறலாம் என்பதற்காக சாஸ்திரம் உன்னிடத்துல இருக்கக்கூடிய சாஸ்திரத்துல பஞ்சாங்கத்துல எப்படியெல்லாம் இருக்கிறதோ அதனை போல ஒரு கண்ணி கூட விடாம என்னிடத்துல நீ தான் சொல்லணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியாண்ணா?
ம்
இதை பாக்குறீங்க
தள்ளுபடியா அண்ணா.
அண்ணா அண்ணா அண்ணா, ஆடி மாதம் ஒன்னாம் தேதி ஒருத்திக்கு ஒரு மகன், தாய்ப்பால் குடிக்காதவன், தந்தை முகல் பாராதவன்.
ஏய்
அண்ணா தங்கச்சி அக்கா சத்தம் போடாம.
அண்ணா அண்ணா, ஆடி மாதம் ஒன்னாம் தேதி, ஆடி மாதம் ஒன்னாம் தேதி ஒருத்திக்கு ஒரு மகன், தாய்ப்பால் குடிக்காதவன், தந்தை முகம் பாராதவன், எதிர்முகன் படித்தவன்.
ஆடி மாதம் ஒருத்திக்கு ஒரு மகன், தாய்ப்பால் குடிக்காதவன், ஓஹோ, எதிர் ரோமம் படைத்தவன்.
ஆமா, ஆடி மாதம் ஒன்னாம் தேதி அமாவாசையிலே காளியம்மன் கடவுளை கொடுத்தா அவங்களுக்கே வெற்றினா.
ம்
எப்படிங்க?
மந்திரி பார்த்தாயா?
அதாவதுங்க,
ஏய் படுறா.
ஆடி மாதம் ஒன்றாம் தேதி இதோ தாய்முகம் தாய்ப்பால் குடிக்காதவன், தந்தை முகம் பாராதவன், எதிர்ரோமம் படைத்தவன்,
ஏ பாராதவன், படித்தவன்,
ஓ
எட்டிலே கேது உள்ளவன், இத்தனை அம்சங்கள் பொருந்திய ஒருவனை கொண்டு வந்து நீலகாளியம்மன் கோவிலுக்கு யார் கடவுளை கொடுக்கிறார்களோ அவருக்கோ இந்த பாரத கோலத்திலே வெற்றி என்பதற்காக பஞ்சாங்கத்தில் இருக்குதுங்க.
ஏ கொடுத்தாங்களோ? ஆமா ஆமாண்ணா.
அப்படியா?
ஆமாங்க.
ஆடி மாதம் ஒன்றாம் நாள் நிறைந்த அமாவாசை நாளை வெள்ளிக்கிழமை நாளிலே
ஏ ஆ
தாய்முக தாய்ப்பால் குடிக்காதவன், தந்தை முகம் பாராதவன், எட்டிலே கேது துருமரணம் என்பதற்காக எவன் ஒருவனுக்கு இருக்கிறதோ
ஆமா
ஆமா,
இருக்குதோ.
அவனை அழைத்து நீலகாளியம்மன் கோவிலுக்கு வெட்டி கடவுள் இட்டு அந்த கடவுள் இட்ட ரத்தத்தில் எடுத்து நீங்கள் பாரத போர்க்களம் செய்யக்கூடிய ஆயுதங்களுக்கெல்லாம் திலகமிட்டால் உங்களுக்கே பத்து எட்டு பதினெட்டு நாள் சண்டையில வெற்றி.
ஏ வெட்டி.
என்பதற்காக பஞ்சாங்கத்துல உள்ளதா?
ஆமாண்ணா.
ஆகட்டும்.
அண்ணா
யார் முதலில் கடைபிடி கொடுக்கிறாரோ அவருக்கு வெற்றி பெற்றாக இருக்கிறதுங்க.
ஆமா
ஏ ஆயிரம் தான்
அப்படியா?
ஆமா.
இருந்தாலும் சத்தியம் தவிர சந்திரன் பொறுத்தவராயிற்று
ஆ
ஆமா.
நமது பஞ்சாங்கத்துல உள்ளது உறவுக்காக சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டேன்.
ஆமா
அப்படியா?
ஆமா ஆமா.
இதுதான் நல்லது.
ஆமா.
ஏதாவது கண்ணையை விட்டுறீங்களா?
எதுவுமே இல்ல.
இல்லைங்க, அது
விட்டீங்க ரெண்டு பேரும் மண்டையை பொழந்துருவேன்.
இல்லைங்க.
ஏன்னா என் சத்தியத்தை காப்பாத்திட்டல.
ஏனென்றால் நான் மாமன்னன் துரியராஜன்.
ஆமா, நான் சகாதேவ
ஆமா ஆமா.
புறப்படுங்க, புறப்படு.
மன்னன் இல்ல. ஆ போய் வருகிறேன்.
போங்க.
ஆ
ஓடுறா போடா. எங்கடா போன? நான் மாமன்னன் துரியராஜன் அல்லவா?
நான் புளித்திராஜன் அல்லவா?
ஆனா வாடாங்க, பத்து எட்டு பதினெட்டு நாள் பாரத போர்க்களத்துல எப்படி வெற்றி பெறணும் இருக்குது.
ஏங்க ஏங்க சாஸ்திரம் பார்க்க போனீங்களா என்னத்துக்கு? ஆ ஆ
ஆடி மாதம் ஒன்றாம் நாள் அமாவாசை நாள் என்று நீலகாளி அம்மன் கோவிலுக்கு தாய்ப்பால் குடிக்காதவன் தந்தை முகம் பாராதவன் எட்டிலே கேது துருமரணம் எதிர் ரோமம்.
சரி பத்து பத்து. ஆ பாராதவன் ஆ எதிர் ரோமம் என்னங்க?
எதிர் ரோமம் என்னதுடா? ஏய், எல்லாத்துக்கும் முடி எப்படி இருக்குது? கையில உடம்புலாம் கீழே பார்த்த மாதிரி தான் இருக்கும்.
கீழே பார்த்து கீழே த கீழே தலை குனிஞ்ச மாதிரி தான் இருக்குது. ஆமாங்க.
எதிர் ரோமம் எல்லாத்துக்கும் நட்டுக்கிட்டு இருக்குமா?
நொட்டுக்கிட்டு நெஞ்சு எதுவும் எதிர்த்தாப்புல இருக்குடா.
ஏய், முடி வர்றா நெஞ்சில உனக்கு எப்படிடா முடி இருக்குது?
அதான் குஞ்சில படுத்த மாதிரி தாங்க இருக்குது.
இப்படி படுத்த மாதிரி தானே இருக்கு. எதிர் ரோமம் என்றால் இப்படி நிற்கும் டிங்குன்னு.
இப்படி டிங்கு நிக்குங்க.
ம், அதுதான் எதிர் ரோமம் படைத்தவன்.
சரி
எதிர் ரோமனை படைத்து வந்து எட்டிலே கேது துருமரணம் என்பதற்காக எவன் ஒருவனுக்கு இருக்கிறதோ அவனை அழைத்து வந்து கடவுளுக்கு நீங்க காளியம்மன் கோவிலுக்கு கடவுள் இட்டீரானா யாரு முதல்ல அப்படி கடவுள் இடுறாங்களோ அவங்களுக்கே வெற்றின்னு பஞ்சாங்கத்துல உள்ளது.
இருக்கிறாரோ? சரி.
ஆஹ், இந்த அகில உலகத்துல காவலா வாடாங்க மூணு பேர் இருந்தாங்க.
யாரு யாரு
யார் யாரு? அகில உலகத்துல சரியாக மூணு பேர் எதிர் ரோமம் படைச்சவங்க.
யாரு?
எதிர் ரோமம் யார் யாருக்கு
ஏங்கடா?
இருந்தாலும் இதுக்கு நான் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? புறப்படுகிறேன், புறப்படுகிறேன். நாகமலை, சோழமலை.
ஏங்க
ஏடா
இப்படி அப்ப அம்சம் கொடுத்தது யாரு? ஏங்க
அப்படின்னா நாளைக்கு நீ என்னோட தான் வரணும்.
எதுக்கு நாகமலை?
நாகமரம் வரங்கிறியா? மேஜர்ல வண்டி இருக்குது, ரெண்டு பேரும் போயிடலாம்.
இல்லைங்க, அங்க இல்லைங்க. இப்படி அப்ப அம்சம் கொடுத்து கொடுக்கிறான் யார் தெரியுங்களா? இதோ சில நாட்களுக்கு முன்பாக தீர்த்தமலை ஆண்டு வந்த மகடவர்த்தா சூரன் சொல்லக்கூடிய மாபெரும் அரக்கனை கொன்று குவித்தாரே. யார் அந்த அர்ஜுனுக்கும் நாகக்கணிக்கு பிறந்த அரவான் ஒருவனே அப்படி அம்சம் உள்ளவன். உண்மைதாங்க.
சபா அப்படி
ஆமாங்க. அவனோ ஒருத்திக்கு ஒருவன் தாய்ப்பால் குடிக்காதவன், தந்தை முகம் பாராதவன், எதிர்வாமம் படைத்தவன், இத்தனை அம்சம் கொண்டவன் அவன் மட்டும்தான். அவனை கொண்டு போய் காளியம்மன் கோயிலுக்கு களபலி கொடுத்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கே வெற்றிங்க.
தானே வெற்றி.
ஆமா.
அதனால இப்பொழுது நல்லறவப்பான் எங்க இருக்கிறான்?
ஆ ஆ
அன்று தினத்திலே உன்னோட உயிர் காத்த உத்தமன் யார்?
ஆ
மகடவர்த்தா சூரனிடத்துல இருந்து நாகமலை தோகமலை நடுவில் இருக்கின்ற உபலாய மலை, உபலாய மலையில இருக்கிறான் நல்லறவ பாலன்.
உபலாய மலையில இருக்கிறான். ஆமா.
நாகக்கண்ணுக்கும் அர்ஜுனனுக்கும் பிறந்த நல்லறவன்.
ஆமாங்க, அந்த இடத்துல சத்தியம் இருக்குதே.
அவனை தேடி சென்று தந்திரமான முறையில சென்று அந்த நல்லறவ பாலன் இடத்துல நான் தந்திரமான முறையில சத்தியத்தை பெற்றுக் கொண்டு கடபலிக்கு வரும்படி செய்யணும். புறப்படலாமா?
புறப்படுங்க.
புறப்படு பாலா, புறப்படு.
அருமையான சபையாரே, இவ்விதமாக இதோ மன்னவனாகிய துரியோதனனோ சகாதேவனிடத்திலே சாஸ்திரம் பார்த்தார். இப்படி சாஸ்திரம் பார்க்க ஒருத்திக்கு ஒருவன் தாய்ப்பால் குடிக்காதவன், தந்தை முகம் பாராதவன், எட்டிலே கேது உள்ளவன், இத்தனை அம்சம் பொருந்திய ஒருவனை கொண்டு வந்து யார் களபலிக்கு கொடுக்கிறாரோ அவருக்கு வெற்றி இருக்க. இதோ மாமன் சகுனி வார்த்தை கேட்டு அவருடைய அப்படியாப்பட்ட அம்சம் பொருந்தியவன் யார்? இதோ நாகக்கண்ணிக்கு அர்ஜுனனுக்கு பிறந்த நல்லறவான் ஒருவனே என்பதற்காக தெரிந்து அரவானை தேடி செல்ல அரவான் வருமிதம் காண்க.